Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? IPL S, Friday match இருக்குது. சிஎஸ்கே rcb நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. ஆல்ரெடி சிஎஸ்கே பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். ஸ்டாட்ஸ் சிஎஸ்கே வர்சஸ் rcb என்ன நடந்தது இது வரைக்கும்னு. இப்போ என்ன பேச போகிறேன்? ஜென்ரலாக ஒரு அலசல் இல்லாமல் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ். ஏன்னா இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது மேட்ச்சுக்கு. ரைட், rcb இசால் கப் நம்தே பார்ப்போம். உமன் பிரீமியர் லீக் கூட ஜெயிச்சிட்டாங்க ஸ்மிருதி மந்தானால. அதனால மோர் ப்ரெஷர் ஆன் faf டுப்ளசின்னு தான் சொல்லணும். ஏன்னா 16 வருஷமாக ஜெயிச்சதில்லை. போன சீசனே அவங்க குவாலிஃபை ஆகலை, ஆறாவது பிளேஸ் தான் வந்தாங்க. ஆமாம், இவ்வளோக்கும் 16 வருஷமாக விளையாடுறாங்க. புதுசாக வந்த லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டு, குஜராத் டைட்டன் ரெண்டுமே பிளே ஆஃபுக்கு போயிடுச்சு போன சீசன். ஆமாம், அலாங் வித் சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ் ரெண்டு பேருமே அஞ்சு அஞ்சு கப்பு ஜெயிச்சவங்க. ஸோ நடுவில் இருக்கிறவங்களாம் காணும். RCB, Delhi Capitals never won, உங்களுக்கு தெரியும். அண்ட் போக பார்க்கலாம் என்ன ஆகணும். rcb எஸ், அண்ட் இப்போ புதுசாக பேர் வேறு மாற்றிட்டாங்க. பெங்களூர் இல்லையா, பெங்களூரு அப்படின்னு மாத்திரம் ஒரு வேளை ஜெயிக்கலாம்னு பார்க்குறாங்க பேருக்கு, பார்க்கலாம். New bowling group, entire bowling குரூப்பே மாற்றி விட்டாங்க. ஸ்பின்னு பெரிய வீக் தான். சேப்பாக்கில் விளையாடும்போது கண்டிப்பாக ஸ்பின் is big weakness. ஏன் அதை மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல. ஸ்பெஷலி அந்த நிறைய பேர் நவுத்தி விட்டாங்க. அதில் ஷெபாஸ் அகமது ஆகட்டும் அண்ட் அசரங்கா, இவங்க தான் மெயின் ஸ்பின்னர்ஸ். அவங்கெல்லாம் ஃபென்டாஸ்டிக் போலர்ஸ். எதுக்கு அவங்களாம் ரிலீஸ் பண்ணாங்க தெரில. அண்ட் ஹேசல்வுட்டை நவுத்தி விட்டாங்க. அவரெல்லாம் வேர்ல்டு கப்பில் பயங்கரமாக விக்கெட் எடுத்தார் 50 ஓவர் மேட்ச்லேயே. ஹேசல்வுட் இல்லை, ஹர்ஷல் பட்டேல் இல்லை, Finn Allen, Michael Bracewell, David Willey left arm fast bowler. நிறைய பேர் அமுச்சு விட்டாங்க. பேட்டிங்லேயே ஜெயிச்சிடலாம்னு நினச்சிட்டாங்க பேருக்கு. பேட்டிங் ஹெவி தான், no doubt, solid heavy batting line up. Addition பார்த்தீங்கன்னா கேமரன் கிரீனை ட்ரேட் பண்ணி எடுத்திருக்காங்க. மும்பை இந்தியன்ஸாக வேணாம், உன்னோட ஹார்திக் பாண்டியா தான் பெட்டர்னு அவங்க எடுத்துக்கிட்டு இவர் அமுச்சு விட்டாங்க. அவர் இங்கே வந்திருக்காரு. பட் அவர் டீம் ஷிஃபால் ஷீல்டு ஃபைனல் விளையாடணும். ஆஸ்திரேலியன் போர்டு பர்மிஷன் கொடுத்துச்சு, பரவாயில்ல நீ ஐபிஎலுக்கு பண்ணு வந்துட்டார் அவர். ஆக்சுவலாக இன்னொரு பிளேயருக்கு மேத்யூ வேடுக்கெலாம் கொடுக்கல பர்மிஷன், அவர் விளையாடிட்டு தான் போகணுன்ட்டாங்க குஜராத் டைட்டன் பிளேயரை. எனிவே, அடிஷன் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் Cameron Green, Alzarri Joseph, Lockie Ferguson, fast bowlers இவங்களாம், டாம் கரன், யஷ் தயால், மயங்க் டாகர் அண்ட் ஸ்வப்னில் சிங்லாம் இருக்காங்க. பாப்பா யார் யார் விளையாடுவாங்கன்னு. அண்ட் பேட்டிங் நான் சொன்ன மாதிரி 16 to 20 over, கடைசி 5 ஓவரில் கொஞ்சம் கம்மி தான் இவங்க ஸ்கோர் பண்ணுது. டெத் ஓவரில் பார்த்தீங்கன்னா 9.62 தான் ஆவரேஜ். இந்த கடைசி 5 ஓவர் பார்த்தீங்கன்னா 48 ரன் ஒன்பது தான் அடிக்கிறாங்க. ஆனால் போலிங் போடும்போது நிறைய ரன் வேறு கொடுத்துட்றாங்களா. 33 பேர் அவங்க விக்கெட் விழுந்திருக்கு அவங்களுக்கு லாஸ்ட் 5 ஓவர்ஸில். While their batting they lost 33 wickets and scored 48, 49 அந்த மாதிரி தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஒரி. அண்ட் சர்ப்ரைசிங்கில் இன்னொரு ஸ்டாட்ஸ் பார்த்தேன். virat கோலி தான் நம்பர் 1 பேட்ஸ்மேன். அவருக்கு 7263 ரன்ஸ் உங்களுக்கு தெரியும். செகண்ட் ஹையஸ்ட் இந்தியன் யாருன்னு பார்த்தா ராகுல் டிராவிட், 898 ரன்னு. அதுக்கப்புறம் தான் தேவ்தத் படிக்கல்லாம் வராரு. எதுக்கு இது சொல்கிறேன்னு கேட்பீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா எந்த அளவுக்கு சாப் அண்ட் சேஞ்சிங் நடந்திருக்கு பாருங்க. லோக்கல் டேலண்ட்டே இல்லை.
ஏன்னா ஒரு மூணு நாலு பேர் கன்சிஸ்டண்ட்டாக விளையாண்டா தான் முடியும். ஃபாரின் பிளேயரை விட்டுருங்க, அப்கோர்ஸ் ஏபிடி வில்லியர், மேக்ஸ்வெல், ஃபேப்லாம் 1000 ரன்னுக்கு மேலே எடுத்திருக்காங்க rcbக்கு. பட் இந்தியன் டேலண்ட்னா கோலிக்கு அடுத்த 7263, எங்கே செகண்ட் 898னா where is the Indian talent? இங்கே தான் அவங்க ஸ்பின்னர் நவுத்தி விட்டுறாங்க. என்ன அவங்க டிங் டாங் வெறும் பேரை மாற்றி ஜெர்சி மாற்றினாலும் ஜெயிச்சிட முடியுமா? நம்ம நாளைக்கு நெதர்லாண்டு ஜெர்சி மாற்றிட்டு வருது, வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருமா? I don't know, but they have the batting ஸ்ட்ரென்த்தில் ஜெயிச்சா உண்டு. Bowling big big whole. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸ்பின்னர் இல்லை. கரண் சர்மா அவரெல்லாம் இந்தியாவுக்கு விளையாட ரொம்ப வருஷமாகுது. டொமஸ்டிக்கில் கூட ஓஹோ ஒன்றுலாம் பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரில கரண் சர்மா. ஒருவேளை சின்னசாமி ஸ்டேடியத்தில் 7 மேட்ச் இருக்குது, அதில் எந்த போலர் கொண்டு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, மெகராத்தாலே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இப்படி நினச்சாங்களா தெரியல. பட் 7 மேட்ச் வெளியே இதில் விளையாடணும்ல சிட்டிஸில், பாப்போம் போவோன்னு. அட்டாக் போல முகமது சிராஜ் அண்ட் ஆகாஷ் தீப் போடுவாங்க. அவங்க both are good bowlers, but power play ஏன்னா வைடுலாம் லெக் சைடில் போனாலே வைடு ஃபீல்ட் பிளேஸ் பண்ண ஏகப்பட்டது இருக்குது. அவங்க எந்த அளவுக்கு கிளிக் ஆக போகிறாங்கன்னு தெரியல. அண்ட் ஓவர்சீஸ் தான் நாலு பேர் தான் கன்சிஸ்டண்டாக விளையாடுவாங்க நினைக்கிறேன். Faf du Plessis, Cameron Green, Maxwell and Alzarri Joseph fast bowlingல. As you go along maybe வேணால் மாற்றலாம். அண்ட் virat கோலி, எல்லா ப்ரெஷரும் virat கோலி மேலே தான். ஏன்னா he deserves a cup definitely, IPL cup. இவ்வளோ வருஷம் விளையாடி இருக்காரு. Great good servant for RCB. And பார்ப்போம். போன சீசன் வந்து ஓப்பனிங்கில் 301 ரன்னு பவர் பிளேயில் எடுத்தார். ஆமாம், அது ஒரு குட் திங். ஏன்னா பொதுவாகவே ரன்ன பால் ரன்ன பால் விளையாடுறவர். அவர் விளையாண்டு 639 ரன் எடுத்தார். அதில் 301 ரன் பவர் பிளேல means he's started playing shots. அது ரொம்ப முக்கியம். மிடில் ஓவரில் ஸ்பின்னர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், இவரால் தான் முடியும். மேக்ஸ்வெல்ல வாச்சான் போச்சான் தான், கனெக்ட் ஆச்சுன்னா ஆச்சு, இல்லைன்னா இல்லை. ஸ்விட்ச் ஹிட்டு, ரிவர்ஸ் ஹிட்டு, தில் ஸ்கூப் நிலமை பண்ணி அவுட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் கொடுப்பாரு மேக்ஸ்வெல். 5 இன்னிங்ஸில் ஒரு இன்னிங்ஸ் வேணால் கிளிக் ஆகும் மேக்ஸ்வெல், பார்ப்போம். தினேஷ் கார்த்தி இருக்காரு, மோஸ்ட்லி அவருக்கும் தான் லாஸ்ட் சீசனாக இருக்கும். இவங்கெல்லாம் பேட்டிங் ஹெவியை வச்சு தான் அவங்க எதாவது கொண்டு போகணும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் 200 ரன் இருந்தால் தான் அவங்க டிஃபெண்ட் பண்ண முடியும். 130 140லாம் இருந்தால் சுத்தமாக வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். என்னோட கருத்து, என்னோட opinion. Opinion differs but it matters. உங்கள் ஒப்பீனியன் அதை நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ தூரம் இவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ரைட், ஃபர்ஸ்ட் மேட்ச் சிஎஸ்கே, அதை பற்றின ப்ரிவியூலாம் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். இது ஜென்ரலாக rcbயை இந்த ஜெர்சியை மாற்றிருக்காங்க. ரீசெண்டாக வேர்ல்ட் கப் இது உமன் பிரீமியர் லீக் ஜெயிச்சிருக்காங்க smritimandana rcb பற்றி பேசலாம்னு அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். பார்க்கலாம். உங்களை மாதிரி நானும் ஆவலாக இருக்கேன் virat கோலியோட இன்னிங்ஸை பார்க்கறதுக்கு. வேறு nothing to look forward இந்த டீம் எக்ஸப்ட் மேக்ஸ்வெலோட இரண்டர் சம் இன்னிங்ஸ் வரும். ஷியர் போலிங்கில் பார் அவுட் பண்ணுவார் பார், பும்ரா மாதிரிலாம் யாரும் இல்லை. மேபி சிராஜ் ஒரு போலர் வச்சு ஒன்றும் பண்ணவும் முடியாது. Spinner definitely a big hole தான். பார்க்கலாம் அண்ட் என்ன ஆகுதுன்னு. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.